குரங்கு ஒரு மாதிரி பல்ட்டி அடிக்கும், நாய் வேற மாதிரி பல்ட்டி அடிக்கும். ஒரே நேரத்துல இந்த ரெண்டு பல்ட்டியும் ஒரே ஆளால அடிக்க முடியும்னா அது நம்ம நாஞ்சில் சம்பத்தால மட்டும்தான் முடியும். பேசி பொழைக்கலாம் தப்பில்ல, பொழைக்கிறதுக்காகவே மாத்தி மாத்தி பேசுறதுதான் தப்பு. இதே தப்ப, அதாவது ஒரே தப்ப திரும்ப திரும்ப பண்றது நம்ம அண்ணனுக்கு கை வந்த கலை. இந்த வாயால சசிகலாவை பாட மாட்டேன்னு சம்பத்து வேற வாய் வாங்கியிருக்காரு. அந்த வாயாலேயே sasikala புகழ் பாட ஆரம்பிச்சிட்டாரு. சிலர் மூணு வருஷம் கழிச்சு மாறுவாங்க, சிலர் மூணு மாசம் கழிச்சு மாறுவாங்க. ஆனா நம்ம nanjil sampath மூணே நாள்ல மாறிட்டாருங்க. இதுல ஷாக் எதுவும் இல்ல, ஜோக்கும் இல்ல, ஆனா ஏதோ மேட்டர் மட்டும் இருக்கு.
நான் கலைஞரை பேசினவன், அண்ணாவை பேசினவன், பெரியாரை பேசினவன், வைகோவை பேசினவன், Jayalalitha வை பேசினவன், மூவர் கோவையும் மூவிளம் கோவையும் பாடிய எந்தன் பனுவல் வாயால் நுன்னை நின்னை எங்கனம் பாடுவேன்னு கேட்டான் ஒரு கவிஞன். உன்னை எப்படி பாடுவேன், நீ என்ன பண்ணிட்ட அப்படிங்கிற மாதிரி. அதற்கான தரவுகள் ஒன்றும் அந்த அம்மாட்ட இல்லை.
நான் சொல்லவே இல்லை.
நான் தான் அரசியலே வேண்டாங்கிறேன்.
நான் பொதுவாழ்வில் இருந்து பொதுவாழ்வில் இருந்து விலகுகிறேன்னு தான் அறிவித்தேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சின்னம்மா அவர்களினுடைய தலைமையில் மிக தீவிரமாக பணியாற்றுவதற்கு இன்றைக்கு அவர்களை சந்தித்து நான் உறுதி எடுத்துக்கொண்டு வந்திருக்கின்றேன்.
வரைக்கும் நான் பார்த்ததில்லை, பழகினதில்லை, அவங்களும் என்னை சந்திக்கணும்னு நினைச்சதில்லை, நானும் அவங்கள சந்திச்சதில்லை. உள்ளூர் பேயும் அசலூர் குளமும் அறிமுகமாகாத தலைமையும் ரொம்ப ஆபத்தானது.
சின்னம்மாவை இன்னைக்கு நான் சந்தித்தேன். அவர்கள் மிக பெருந்தன்மையாக நடந்து கொண்டார்கள்.
அம்மா மறைந்த பொழுது முப்பத்தி நாலு பேர் சுத்தி நிற்கிறாங்களே.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தினகரனை மட்டும்தான் நான் சந்தித்தேன், வேற யாரும் இல்லை.
அவங்க அம்மாட்ட இதே கொஞ்சம் ட்ரைனிங் எடுத்தாலும் ஆளுமையோட எல்லாம் இயங்குவாங்க, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. பொதுமக்கள் அங்கீகரிப்பாங்களா, தொண்டர்கள் ஏற்றுக்கிடுவாங்களான்னு போக போக தான் தெரியும்.
நிச்சயமாக ஏற்றுக்கொள்வார்கள். ஏன்னா நீண்ட இடைவெளிக்கு பிறகு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தலைமை கழகத்திற்கு வந்து காலையும் மாலையும் மாவட்டம் ரீதியாக நிர்வாகிகளை சந்திக்கிறார்கள் என்று சொன்னால் இது நீண்ட இடைவெளிக்கு பிறகு கழகத்தில் சாத்தியமாகி இருக்கிறது. அப்படி பழகுகிறார்கள்.
பவர் சென்டரில் இருக்கணும்னு நினைக்கிறது என்னைக்கும் நினைச்சதில்லை. ஒரு சொற்பொழிவாளன் என்கிற அந்த அந்த எல்லையை நான் இது வரைக்கும் தாண்டினதில்லை. இப்படி ஒரு கூட்டத்துக்கு ஒரு ஐயாயிரம், குறைந்தது ஐயாயிரம்னாலும் ஒரு ஐம்பதனாயிரம் மக்களை சந்திக்கிறேன். என்னை நான் புதுப்பித்துட்டு இன்னைக்கு வரைக்கும் அப்படி அதை ஆரோக்கியமாக இருப்பதுக்கு அதுதான் காரணம். அந்த வாழ்க்கை இங்கே இல்லை.
ஒரு வருட காலம் தமிழகம் முழுவதும் கூட்டம் நடத்த வேண்டும் என்று சின்னம்மா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். கழகத்தினுடைய பிரச்சாரத்தை மிக தீவிரமாக செய்ய வேண்டிய காலகட்டம் வந்துவிட்ட காரணத்தால் அதை எதிர்கொள்ளப் போகிறேன் நான்.
அடிப்படை உறுப்பினர்கள் வாக்களித்து தான் பொதுச் செயலர் தேர்ந்தெடுக்கணும் தான் சட்டம். ஓட்டு போட விட்டுற வேண்டியதானே.
ஒரு ஒன்றரை கோடி தொண்டர்கள் கொண்ட ஒரு பிரம்மாண்ட இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் என்கிற கர்வம் அவர்களிடத்தில் இல்லை. ரொம்ப உப்பை காட்டிலும் எளிமையாக பழகுகிறார்கள்.
தம்பித்துறைக்கு என்ன எதிர்பார்ப்புன்னு தெரியாது. சட்டமன்ற உறுப்பினர்கள் கூடி ஒரு முதலமைச்சரை தேர்ந்தெடுத்து அவர் வந்து காபந்து சர்க்காருடைய முதல்வர் அல்ல, நிர்வாகத்தை கொண்டு செல்வதற்கு அவருக்கே ஒரு சோர்வு வந்துடும். தம்பித்துரை இந்த பாவத்தை செய்திருக்கக்கூடாது.
முற்றிலும் தகுதியானவர். ஆட்சி தலைமையும் கட்சி தலைமையும் ஒருவரிடத்தில் இருப்பதுதான் உசிதமானது.
சவால்களை சந்திக்க வேண்டியது வரும், சங்கடங்களுக்கு முகம் கொடுக்க வேண்டியது வரும், ஆபத்துகளை தாண்ட வேண்டிய விடுது வரும், அறைகூவல்களை எதிர்கொள்ள வேண்டியது வரும், அடுக்கடுக்கான சோதனைகளை சந்திக்க வேண்டியது வரும். உள்ளாட்சி மன்ற தேர்தலில் தெரிஞ்சிடும்.
அவர்கள் வந்து ஒரு மிக பிரம்மாண்டமான தலைவராக விஸ்வரூபம் எடுத்தார்கள். அதை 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 போல செய்வதற்கான வல்லமை இவர்களுக்கு இருக்கிறது. இவர்களும் அதுபோல ஒரு வரலாற்றை நிச்சயம் படைப்பார்கள்.
tamilnadu டு நிலை இன்னொரு எல்லையிலிருந்துன்னு பார்த்தா பரிதாப நிலையாக தான் இருக்கும்.
ஒரு பந்தய குதிரை வேகத்தில் அவர்கள் பணியாற்றப் போவதை பைந்தமிழ்நாடு பார்க்க போகிறது.